காலையில வேலைக்கு போன ஜெஸ்ஸி சாயங்காலம் ஆகி வீட்டுக்கு வந்து வாசல் கிட்ட நெருங்கக்குள்ளேயே ஒரு சத்தம் உள்ளுக்கேந்து கேட்குது. நிச்சயமா இது சுமதி அக்காவோட குரல் தான். ஈவினிங் ஆயினா போதுமே, இந்த சுமதி அக்காவுக்கு வேற வேலையே இல்லை. ஏதாவது ஒரு ஊர் வம்பை எடுத்துட்டு வந்து அந்த நாள் வச்சு அதை அதை வச்சு அந்த நாளை ஓட்டிடும். பத்தாவதுக்கு ஜெஸ்ஸி வீட்டுக்கு சுமதி அக்கா வர்றான்னா நிச்சயமா ஏதாவது கல்யாண விஷயமா தான் இருக்கும். சரி, நம்ம பாட்டுக்கு கண்ணுக்காம போம் அப்படின்னு நினைச்சிட்டு ஜெஸ்ஸி ஹாய்மா அப்படின்னு சொல்லி உள்ளுக்கு போறா. ஹேண்ட்பேக்கு அவன் முன் உட்காந்துருக்கிற சேர்ல வச்சுட்டு, அம்மா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். கொஞ்சம் ரெண்டு அடி ஜெஸ்ஸி உள்ளுக்கு போனதோட சுமதி அக்கா, அக்கா அக்கா இன்னைக்கு நான் விட்டுறாத, இன்னைக்கு எப்படி சரி பேசி முடிச்சிரு, இன்னைக்கும் பிந்த போடாத அக்கா அப்படின்னு சொல்றது ஜெஸ்ஸி காதுல விழுந்துச்சு. ஐயோ பைத்தியங்க அப்படின்னு ஜெஸ்ஸி நினைச்சுக்கிட்டா. சரி, இன்னைக்கு நானும் ஏதாவது ஒரு முடிவு சொல்லத்தான் வேணுமே, எத்தனை நாளைக்கு தான் இந்த விஷயத்த நானும் பிந்து போட்டுட்டே இருக்கிறது நினைச்சுக்கிட்டா. ஜஸ்ட் ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காஃபி மக்கோட வந்து உட்காந்துட்டு, அப்புறம் சுமதி அக்கா என்ன பக்கம், என்ன என்ன இந்த பக்கம் என்ன செய்தி அப்படின்னு. என்ன ஜெஸ்ஸி நீயும் தெரியாத மாதிரி கேட்குற, எந்த நாளும் இதே திருப்பி திருப்பி கேட்டிருக்கலாமா, உன் வயசுக்கு எங்க ஊர்ல எல்லாரும் ரெண்டு மூணு பிள்ளைங்களோட சுத்துது அப்படின்னு. ஜெஸ்ஸி சிரிச்சா. ஜெஸ்ஸிக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய வயசு இல்லை, இருபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனா சுமதி அக்கா சொல்ற மாதிரி உண்மையும் தான். அவ வயசுல எல்லாரும் கல்யாணம் கட்டி ரெண்டு மூணு பிள்ளைங்கன்னு சொல்லி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாட முகத்தை ஒருக்கா ஏறிட்டு பார்த்தா. அம்மாவும் ஒரு கவலை, ஒரு கியூரியோசிட்டியோட ஜெஸ்ஸி முகத்தையே பார்த்துட்டு இருந்தா. அம்மா, நான் உன்கிட்ட இதை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. நான் இதை எப்படி சொல்லணும்னு நினைக்கிறத விட இது ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டாக இருக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனால் நம்ம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறார் இல்லையா அப்படின்னு சொல்லி ஜெஸ்ஸி, அம்மா நான் இப்போ ரெண்டு வருஷமா தான் நம்ம வீட்டு கடனெல்லாம் முடிஞ்சு நிம்மதியாக இருக்கிறோம் இல்லையா, இதுக்கு பிறகு தான் நம்ம சம்பாதிச்சு உனக்கு ஏதாச்சும்னா எனக்கு ஏதாச்சும்னா கொஞ்சம் காசு பணம் சேர்த்து வச்சுக்கணும். நம்மளுக்கு முடியாத காலம்னு வந்தால் யார்கிட்டயும் கேட்காத நிலைமையில நம்ம ஏதாவது ஒன்று சேவிங்ஸ் வச்சுக்கணும்னு நினைக்கிறேம்மா. அதனால இப்போதைக்கு இதெல்லாம் வானன்னு தான் இவ்வளோ நாள் நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இப்பயும் அது ஒரு உண்மைதான். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கொரோனான்னு ஒரு ஒரு நோய் இந்த உலகத்துல வந்து எல்லாரோட வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. என் லைஃப்லயும் அது ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. நான் தினேஷன் ஒருத்தரை மீட் பண்ணேம்மா என் ஆஃபீஸில். அவன் அவ்வளோ காலமாக நைட் ஷிஃப்ட் தான் ஒர்க் பண்ணியிருப்பான் போல். கொரோனா வந்தது பிறகு தான் எனக்கும் நைட் ஷிஃப்ட் கொடுத்தாங்க. நல்ல பையன்மா. உலகத்தில் நான் உனக்கு பிறகு நான் சேஃபாக இருக்கலாம், என்னை அன்பாக பார்த்துக்குவாங்கன்னு நினச்ச ஒரே ஒரு ஜீவன்னா அது தினேஷ் மட்டும்தாம்மா.
மிச்சம் பாசமாக இருந்தான், மிச்சம் நம்பினேன், நிறைய கனவு கண்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. மிச்ச நாள் பழக்கம் இல்லைம்மா, ஒரு மூணு நாலு மாதம் தான் நான் பழகினேன். ஆனால் அதுக்குள்ளே ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம். உடனே ரெண்டு பேரும் முடிவெடுத்தோம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகலாம். ஏன்னா அவனும் அன்பு பாசம்னா ஏங்கி தவிச்சிட்டு இருந்தாம்மா. உண்மையை சொல்லணும்னா அவன் ஒரு அனாதை, ஆசிரமத்துல தான் வளர்ந்தான். ஆனால் படிப்புக்கு எந்த குறையும் இல்லாமல் டிகிரி முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாம்மா. மிச்ச நாளாக அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்தாலும் ஒரு நாள் சரி யாரு கூட சரி நின்று பேசினது, சும்மா வீணா அரட்டை அடிச்சிட்டு இருந்ததை நான் கண்டதே இல்லைம்மா. ஆனால் ஏனோ என்னை பார்த்தோன்னே அவனுக்கும் பேசணும்னு தோணுச்சு. நானும் அவனோட பேசணும் பழகினேன். நல்லவனா நல்லா சந்தோஷமா இருந்தேம்மா. ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு இன்னைக்கு இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம் ஜெசி, நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகலாம், நீயும் கொஞ்ச நாள் வேலை பாரு, நானும் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு ரெண்டு பேரும் காசை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நீ கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு கூட போகாத, அம்மா பார்த்துக்க, ஒரு ஃபுல் டைம் ஹவுஸ் ஒய்ஃப் ஆயிரு, எனக்கு உன் அன்பை மொத்தமாக கொடு அப்படின்னு கேட்டிருந்தாம்மா. சரி இன்னைக்கு இந்த வீட்டில் இந்த விஷயத்தை எத்தி வைக்கலான்னு சொல்லி நம்ம வந்துட்டு இருந்தேம்மா. நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்து தெருவில் அதில் அவன் சொன்னான், நீ கொஞ்சம் முந்தி போ ஜெசி, அம்மாவுக்கு எதுவும் பழம் கொஞ்சம் வாங்கிட்டு நான் வர்றேன், நான் முதலாவது முறை வர்றது இல்லையா, நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகணும், கொஞ்சம் நர்வஸாக இருக்குதுன்னு சொன்னான். சரி okay okay don't be nervous Dinesh அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்கரேஜ் பண்ணிட்டு நான் வந்தேம்மா. வந்து நான் என் வாசல்கிட்ட கூட வந்திருக்க மாட்டேன். ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு இல்லையா, அவன் பைக்கை விட்டு இறங்கி கடைக்கு போறதுக்கு முன்னாடியே அவன் ஒரு லாரி அடிச்சிருச்சுமா அடிச்சிருச்சுமா சொல்லி கதறி அழ ஆரம்பிச்சா ஜெஸ்ஸி. அம்மாவும் சுமதியும் என்னடா இந்த பொண்ணு எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த சொல்லிருச்சேன்னு சொல்றதுக்குல்ல ஜெஸ்ஸி தன்னை மறந்து மயங்கியே விழுந்துட்டா. டக்குன்னு சுதாரிச்ச அம்மாவும் சுமதி அக்காவும், ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி எந்திரிம்மா எந்திரி, என்ன இது சின்ன பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லி முகத்துக்கு தண்ணியெல்லாம் போட்டு எந்திரிச்சு உட்கார வச்சாங்க. இனி வேணாம்மா, இனி வேணாம், இனி எனக்கு எதுவுமே வேணாம், இனி எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லி ஜெஸ்ஸி அம்மா கட்டி பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சா. அம்மாவுக்கு இதுக்கு மிச்சம் என்ன பண்றது, இதுக்கு மிச்சம் எப்படி கேட்கறது, என் பொண்ணு இவ்வளோ மனசுடைஞ்சு போயிருக்காவே, எப்படி இதை பத்தி நான் மறுபடியும் பேசுறதுன்னு தெரியாம அம்மா யோசிச்சுட்டு இருந்தா. நிமிஷத்துக்கு நிமிஷம் முடிவுகளை மாத்துற இந்த உலகத்துல நினைச்சா பிரேக்கப் பண்ணிக்கிற அளவுக்கு லவர்ஸ் டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க, நினைச்சா டைவர்ஸ் பண்றாங்க, இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் லவ் பண்ணி சுத்திட்டு போறாங்க. இப்படியான காலத்துலயும் உண்மையான காதலும் இன்னும் வாழுதுன்றத ஜெஸி நிரூபிச்சிட்டா.